Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. என் தம்பி வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்ப்போம்.
கை வெட்டிவா.
இன்றைக்கி நம்ம வீட்டு தம்பி வீட்டுக்கு வந்தோடனே அங்கே வந்து நைட்டுக்கு சாப்பிட வாழை இலை.
போறோம். வந்துரு. வெட்ட போறோம்.
இந்த மாதிரி வாழை இலையில சாப்பிட்றதே ஒரு தனி சுவை தான். அதுவும் ரிஷாக்கு எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும்.
ஏய் வந்துரு.
இலை கிளியாமல் பீமா காமி, எவ்வளோ ஹைட் இருக்குது? உன் ஹைட்டுக்கு இருக்கா? கிழிச்சிட்டியா? பத்திரம், கத்தி கண்ணில் குத்துறாமா.
லைட்டா குடிச்சிக்க. நீ இன்னொன்னு பாரு, சின்னதா ஒண்ணு பாரு.
இமா ஹாய் சொல்ல எல்லாருக்கும்.
ஹாய்
இதான் என் தம்பி பையன் பாருங்க, செம்ம ஜாலியாக இருக்குங்க.
அம்மா, இத வச்சு இலைய நம்ம ரூம்ல வா, நம்ம அங்க போலாம். இதுல பறிக்கலாம், கொஞ்சம் பின்னாடி போய்.
இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கிட்டெல்லாம் கிடச்சதுன்னா ஜாலியாக இருக்கும்.
இங்க தானே? இதுல இங்க பாரு.
ஃபுல்லாக பாருங்கள் கொய்யா மரம்,
மேல இருக்கு. இங்க கூட
கொய்யாக்காய் இன்னும் காய்க்கலை. வாழை இலை தான் சூப்பராக இருக்குது.
நல்ல இலை போட்டு
நிறைய கனகாமர செடி இருக்குது.
அது அதெல்லாம் போகணும்.
இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த செடி தான் நம்ம வீட்டில் இருக்காங்க. இப்போ போகும்போது கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டு போயிடணும்.
அது வெட்டு நடுவுல
இன்னும் கூப்பிட்றாளுங்க, அங்கே என்னவோ இருக்குன்ட்டு. ஒரே புல்லுமா இருக்கா, பயமாக இருக்கு. பாருங்க அழகாக இருக்குது கனகாமர செடி. என்ன இருக்குமாங்க? என்னது? பத்திரம் பத்திரமா ஏறி வெட்டுமா.
வெட்டிட்டாங்க, சாச்சிட்டாங்க.
சரி பரவாயில்ல, விடு விடு.
பச்சையா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
முருங்கைக்கீரைலாம் இருக்குது.
எது வேணும் இப்போ உனக்கு?
நம்ம ஒரே இயற்கையாக தாங்க இருக்குது சுற்றி.
ஏய், இது வெட்டலாமா? அது வெட்டு. இல்ல, இதை வெட்டுற நடுவுல இருக்கு பாரு. அது வெட்ட இந்த இலைக்கு பக்கத்துல இருக்கு. அது புடிச்சு இல்ல, இந்த இலைய புடிச்சு இல்ல வந்துரும். மக்களே, நான் வெட்ட போறோம். நல்லா பாருங்க எல்லாரும்.
ஆ
ஏய், ஜம்ப் பண்ணிட்டு வாங்களே, வெட்ட போறோம். ஒரே போடு போட்டு வெட்டிட்டோம்.
ஆ பாருங்க அழகாக வெட்டிட்டேன். ஆ
அது பக்கத்துல இருக்குது தானே உன்னை வெட்ட சொன்னேன். இது பக்கத்துல இருக்குது.
இதோ இங்கே பாதி தொங்குது பாரு இம்மு, அதை வெட்டு.
எது?
இதோ இதோ இந்த இலைடா, இந்த இலை. ஆ ஆ வெட்டிடு, பாதி வெட்டிடு, அது வேஸ்ட் பண்ணாத.
அம்மா, இதெல்லாம் வேஸ்ட்மா.
ஆ போதும். நைட்டு நம்ம ஃபுல் இலையும் போட்டு உட்காந்து ஃபேமிலியாக சாப்பிட்றோம்.
எனக்கு இந்த ஒரு இலை. அம்மா, இத பாரும்மா.
ஃபேமிலியாக சாப்பிட்லாமா இம்மு?
அம்மா, இந்த பாரும்மா.
ஆ என்ன செடி அது?
அம்மா, அம்மா. எம்மா தெரியல. ஐயோ.
என்ன இம்மு, வா போகலாம்.
ஓகே ஓகே, ஏய் போதும். இன்னொரு செடி வெட்டலாமா மக்களே? சொல்லுங்க. ஏய் பிஞ்சு ஏதாவது அங்க இருக்குதுப்பா. பிஞ்சு
இவனை விட்டால் யூடியூப்பில் சும்மா ஃபேமஸ் ஆகிடுவாங்க. இவனை வச்சு செஞ்சிடலாம் ஒரு வாரத்துக்கு.
ஒரு வாரமா இருக்கும்.
தெரியலையே எத்தனை நாள் இருப்போன்னு.
அம்மா கொஞ்சம் சின்னதா இருந்தா அழகா இருக்கும்.
இன்னொன்னு வெட்டலாமா சொல்லுங்க எல்லாரும்.
வேண்டாம் வேண்டாம்.
யாருடா சொல்லுவா? இந்த இலை வேணாம். சின்ன குழந்தை
ரியாம்மா வந்து ஆள் கிடைச்சோன்னே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. யார் பாப்பா அது? அக்காவா?
இந்த இது வெட்டு, முன்னாடி முன்னாடி இது யாருக்கு வெட்டி போட்டா
தீதி. என்னம்மா? இதுதான் என் தம்பி வீடு.
ஏன் அவங்களுக்கு அது
செம்ம இயற்கையாக இருக்குது பாருங்கள்.
ஹலோ
தூதுவளை செடி இருக்குது. போகும்போது தான் பறிச்சுட்டு போகணும். இருக்குது ஆல்ரெடி நம்ம வீட்டில், மறுபடியும் இருந்தாலும் செடி பறிச்சுட்டு போகலான்னு ஆசை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த பாருங்க, நான் பறிச்சேன்.
அப்பு இன்னைக்கு நம்ம வந்து நம்ம தம்பி வீட்டில் வந்து தூதுவளை இலை இருக்குது. அதில் வந்து பூ பூத்துருக்கு. ஸோ அந்த பூவை இன்றைக்கி நம்ம பறித்து காய வச்சு அதை ஒரு பொடியாக ரெடி பண்ண போகிறோம். அதோட வீடியோ காமிக்கிறேன் அப்புறம். இன்றைக்கி நம்ம பூவும் இந்த இலையும் பறித்து இதன் மூலிமா நம்ம வந்து 2 ரெசிபி செய்யலாம். ஸோ நீ இம்மு பறி, இம்மு பூவெலாம் ஓடியா பார்த்து முள்ளு கிள்ளு குத்த போகுது.
ஆ ஓகே ஓகே. பாருங்க. மாமி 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 இது மாமி சக்கரை காமி.
இதில் முள் இருக்கும், அதனால பார்த்து பறிக்கணும்.
நானும் போனேன்.
இன்றைக்கி எவ்வளோ இலை கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம இப்போ ஒரு துவையல் பண்ணுவோம்.
எங்கே இருக்கு? நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அம்மா ரிஷா இங்கே வா. இம்மு ப்ளீஸ் கம். பரவாயில்ல, பூச்சி வராமல் வச்சிருக்கீங்களா?
கை பாத்தீங்களா? அங்க
மாவு பூச்சி வந்துடும்.
இங்கே காட்டு.
இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு கை. சேசரா கை கழுவி போறோம்.
ம்.
நெக்ஸ்ட் நாங்க இப்ப டென்னிஸ் விளையாண்டுருக்கோம். ஏய் மேல அடிக்கணும், மேல அடிக்கணும். ஏய் கீழ இருக்குது, டேபிள்ல இருக்கும்ல அது. ஏய் நானுக்கா செடியா இல்ல, அதனால அடிச்சேன். அப்புறம் நானு நம்ம சொப்பு எடுத்து வரேன். அப்படியே அந்த சொப்பு இல்ல. கிட்ட நீ அடிக்கணும். பால் எடுங்க தெரியல மக்களே.
இங்க பாருங்களேன், அங்க ஒரு மலை இருக்கா? அங்க போலாமா நம்ம?
போகலாம் போகலாம்.
மக்களே நம்ம வச்சோம் வந்து பிடிக்க முடியல. யாய் கோலார் தட்டி பாலே, ஃபௌசியா பாலே, ஃபௌசியா பாலே, என் தங்கச்சி பாலே. இந்த கோலார் தட்டி ஓடினே இருக்கா அவன்.
ஸ்லோவாக அடித்தாதாங்க பிள்ளைக்கு வலிக்காது. என்னப்பா பாவம் ஒரு சின்ன பிள்ளை என் வீட்டுக்கார்ட்ட மாட்டுங்க பாருங்க எப்படி அடிக்கிறாரு.
எத்தனை அவுட் அவுட்.
நான் வைக்கிறேன்.
கையில பட்டுச்சு, கையில பட்டுச்சு. பண்ணல. என்னடா அடிக்கிறவன
பாவங்க. ஏங்க
ஐயோ
பின்னாடி வா. என்ன ஆட்டம் அப்படியே அசையாம இருக்கணும். ம்,
ஐயோ
ஏங்க நீங்க ஒரு நேரம் வைங்க, புள்ள தாங்க மாட்டாங்க, கை வலிக்கும். ஆ அவுட்டு அவுட்டு அவுட்டு. வைங்க வைங்க.
அவுட்டு. வா.
படுத்துட்டான் சிவந்து. மறுபடியும் அடி வாங்க தயாரா?
வேற யார் இல்லையா?
இன்னும் தயாரா?
கேம் முன்னாடி வா. நீ அப்படி போயிட்டா எனக்கு எட்டவே செய்யாது. இப்படி வா. இப்படி உட்காரு.
ஏங்க வரலையா அவன்? போதுங்க. ஏங்க அவன்கிட்ட ஒரு அடி வாங்கிக்கோங்க திருப்திக்கு.
கை சொல்ல
இதுல வேற ஒரு பக்கம் அடிக்கல, ரெண்டு பக்கம் அடிக்கல. ஏங்க அடிக்கிறதெல்லாம் அடிச்சுட்டு உன்னை கொஞ்சிறாரா? ஆ பிடிக்குமா புப்பாவை உனக்கு?
பிடிக்கும் நிறைய.
அப்படியே எவ்வளோ பிடிக்கும்? ஊருக்கு போகலாமா நம்ம?
போலாம்
இங்கே பாரு, என்ன போகலாமா?
போலாம் போலாம்.
அப்படியா? ஆ. உங்கள் அப்பா பேச்செல்லாம் கேட்காது, நம்ம கூப்பிட்டு போயிடலாம்னா உன்ன.
ஓகே.
ஆ பாவம் பிள்ளைய அழ வச்சுட்டு சமாதானம் வர்றது கொஞ்சம் போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு.
அவனுக்கு வலிக்கல எனக்கு சார்.
அப்படியா?
நைட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டு தடவி வைக்கலாம். சரியா?
வலிக்கல.
சரி அப்பா.
வாங்க இப்ப ஜனவரி விளாடலாம்.
ஜனவரியா? நமக்கு அடிக்கிற மட்டும் தான் முடியும்.
ஜனவரி விளாடலாம்.
அப்படின்னா
இதுலதான் கிங்கா. டிசம்பர் வரும்போது 3 சான்ஸ் டக்கு டக்குன்னு எடுக்கணும்.
ஆமாம். ஆ
டிசம்பர் வரும்போது 3 வாட்டி தான்.
3 வாட்டி சான்ஸ். நம்ம இப்படி அடிக்கும் போது டக்குன்னு ஒரு வாட்டி எடுக்கணும்.
ஒரு நேரத்துக்கு 3 நேரம் சான்ஸ் கொடுப்பானா, மூணாவது நேரத்துக்கு அப்புறம் எடுத்துட்டா அவுட் இல்லை. ஆ
எனக்கு தெரியலையே. ஆ சரி சொல்லு.
இப்ப ஜனவரி முடியாதுல்ல,
விளையாடும் போது புரிஞ்சிடும்.
ஆரம்பிச்சது தெரிஞ்சிடும்.
டிசம்பர்ல இப்ப அடிக்க வரும் பாருங்க, அடிக்க வரும்போது எடுக்கணும்.
அப்போ எடுக்கணுமா?
3 வாட்டி சான்ஸ்.
ஆ சரி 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 சரி.
கே ஜனவரி.
இரு.
அதெல்லாம் பார்க்கக்கூடாது கணக்கு,
ஐயோ
அதெல்லாம் திருட்டு விளையாட்டு.
அப்படியா? அப்போ ஒரு நேரம் நீ ஆரம்பிக்கணும், ஒரு நேரம் நான் ஆரம்பிக்கணுமா? ஆ நீ
பாருங்க,
ஒரே நேரத்தில் Game over.
ஆரம்பி.
January, March, May, July, September, November.
February, April, June, August, October, December. பட்டுச்சு
எடுத்துறேன்.
ஒரு சான்ஸு,
கையில பட்டுட்டு பட்டுட்டு பட்டுட்டு.
ஒரு வாட்டி எடுத்துட்டேன்ல, நான் ஒரு வாட்டி எடுத்துறேன். இன்னொரு வாட்டி
அப்புறம் 3 வாட்டி சான்ஸ் மிஸ் ஆயிட்டுனா
இன்னும் 2 சான்ஸ் இருக்கு.
3 வாட்டி சான்ஸ் இருக்கேன். நான் ஒரு வாட்டி ஏத்துறேன், திரும்ப அடிக்கணும்.
எடுக்கல நீ கையில பட்டுச்சு.
பட்டுச்சா?
சரி சரி, இன்னும் 2 சான்ஸ்
பட்டுச்சா?
ஆமா, சுண்டூர்ல பட்டுச்சு.
எப்படி பட்டுச்சு? அங்கெல்லாம் படிக்கல.
ஃபுல்லா பண்ணுமா? சரி. ஆ அடி.
நீ அடிக்கணும்.
பின்னாடி.
நான் அடிக்கணுமா இப்போ?
பின்னாடி அடி வந்து மறுபடியும் அடி வாங்குறானே.
ஐயோ, நீ அடி, அடி.
என்ன நான் அடிக்குமா? இரு இரு இரு, அடிக்கணுங்களா திரும்ப?
அடிங்க. ஜனவரி அடிங்க.
அப்படிதான் அடிக்கணுமா? January, March, May, July, September, November.
February, April, June, August, October, oh November அடிங்க.
ஏய்
November, November, November.
November.
நான் தான் டிசம்பர் அடிங்கல்ல. ஏய், இது என்கிட்ட இருக்கணும். ஓகே,
அவுட்டு.
நீங்க அப்புறம் எடுத்தீங்க.
ஏங்க 3 சான்ஸ் இருக்குல்ல?
சான்ஸ் கொடுத்தல,
3 சான்ஸ் எனக்கு ஒன்று தான் கொடுத்த.
அவுட்டு.
டிசம்பர்.
அப்படியா? சரி சரி,
அப்படியே வாங்க.
அப்படியே தான்.
ஓகே.
எல்லாருக்கும் வந்துச்சா? கவர் ஆயிடுச்சா?
ஆ, நான் இப்படி உட்காந்துக்கிறேன்.
ஏ நீ இப்படி உட்காந்துக்க.
இப்படி உட்காந்துக்கோ. நான் இப்படி உட்காந்துக்கிறேன்.
எல்லாருக்கும் போடுங்க, எல்லாருக்கும் போடுங்க, எல்லாருக்கும் போடுங்க.
நீ இப்படி இப்படி உட்காந்துக்க. அப்படி உட்காந்துக்க.
சிரிக்கணும். He he he.
ஆளுக்கு ஒரு சப்பாத்தி சரியா?
சப்பாத்திலாம் வேணாம்பா.
பிரியாணி காலி சூடா இருக்கு.
ஓ அப்படியா? சப்பாத்தி சொன்னா எனக்கு பிரியாணிலாம் பிடிக்கவே பிடிக்காது.
உனக்கு 2 ரிஷா.
என்ன இங்க விருந்து தடபடாது நடக்குது இங்க. எல்லாரும் மதியம் தான் வாழை இலையில சாப்பிடுவாங்க, நைட்டுமா பாடுறா எப்படிரா?
அதெல்லாம் அப்படிதான்டா.
கரண்டி கரண்டி இல்லையா?
அப்படியா? உங்களுக்கும் லீஃப் இருக்கு.
ரிஷா கரண்டி எடுத்துட்டு வா.
எல்லாரும் சாப்பிடுறீங்க.
நம்ம அரைச்ச தூதுவளை இலை சட்னி பிள்ளைங்க எல்லாருக்கும் கோல்டாக இருக்கிறதுனால
அது பிளேட் எடுங்க.
கொண்டா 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 கொண்டா.
இன்னைக்கு செஞ்சாச்சு.
சமைச்சாங்க வச்சுட்டோம். இந்தா, வச்சு நல்லா. டேய், இது போடுறேன் கைடா.
அப்படியே குழம்பு ஊத்திக்கங்க. என்ன குழம்பு இது?
சிக்கனு
சிக்கனா? சிக்கனா? எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
யாருக்கு வேண்டாமா குழம்பு?
மேல ஊத்து. வேணாம்.
நாங்கள் எல்லாம் சட்னிலேயே போதும். இந்த சிக்கன்மா
ஒரு பீஸு.
வேணாம் வேணாம். வைங்க. மேல ஊத்தி சாப்பிட்டு நல்லா இருக்கு. கொஞ்சம்
ம் சாப்பிடுங்க. கௌசி அப்படி உட்காரு. நீ உட்காரு.
அவளுக்கு நான் ஊட்டி
ஆளாளு ஒவ்வொரு பேர் வச்சுக்கிறீங்க.
அப்படியா? ம்.
கம்சி கம்சி கௌசியா கௌசியா.
உங்கடா.
ரோல் பரோட்டா சாப்பிடுவோம்.
நீ சாப்பிடுறியா?
இசைக்கல
செம்ம.
ஆஹா, அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு நான் சாப்பிடுவேன்.
பாப்பா, நீ அவளோட 1.5 மாசம் சின்ன, 1.5 வயசு சின்ன பிள்ளை. அவ உனக்கு பாப்பாவா?
ம் ம்
அதனாலயா? நீங்களும் உட்காந்து சாப்பிட்ருங்க ஹஸ்பண்ட் அப்படியே.
கௌசியா கௌசியா இல்லப்பா, இவளை குளிப்பாடுறது சரியா?
ம் ம்.
இல்ல.
நைட்டு தூங்கியும் முழிச்சிட்டாங்க. இது மறுநாள் காலையில் வீடியோ. ஸோ காலைல எழுந்தோடனே பூரி கேட்டாங்கன்ட்டு பூரி செஞ்சு கொடுத்தோன்னே சாப்பிட்டுட்ருக்காங்க. அதுவும் வாழை இலையில தான் சாப்பிட்ணுன்னாங்க. ஸோ வாழை இலையில சாப்பிட்டுட்ருக்காங்க. இது மறுநாள் வீடியோ ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இதையும் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம என்ஜாய் பண்ணியிருக்காங்க எங்கள் பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்க.
ஐயோ, கொடாருக்குள்ள போனால் நீங்கள் தான் இப்போ இங்கே எங்கேயோ பால் விழுந்துச்சு.
எங்கே விழுந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, நாங்கள் தேடி எடுத்து தரணும்.
ஆ ஆ
ஆ ஃபுல்லாக செடியெல்லாம் இருக்குது.
ஜூம் பண்ணி எடுக்கலாமா?
ம் நண்டு தான் போட்டு வச்சிருக்கு. ஆனால் பாம்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பொந்து இருக்குங்க,
ம்
ஒரு பொந்து இருக்கு, பாம்பு பொந்து அங்க இருக்கு. அதை சொல்றேன் அவங்க கிட்ட.
இதுக்கெல்லாம் போய் பயப்படுவாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பாம்பே இருக்காது. எவ்வளவு அழகா இருக்கு.
அதுதான் கரையா இருக்குல்ல.
அதை பார்த்தா இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
அதுக்குள்ளதான் பாம்பு போயிருக்கு, பாத்துவாங்க.
இங்க நிறைய பாம்பு மேய்க்குது.
அவனை எடு, அவன் பேசுறதெல்லாம்.
ஆமா, பாம்பு வந்து
பாம்பு வந்து இங்க இது
ம்
அது வால் வந்து மேல இருந்துச்சு.
மேல இருந்துச்சு பாம்பு, இங்க இருந்துச்சு. அதோட தலை ஒண்ணும் இல்லை.
ம் கையை உள்ள விட கடிச்சிட போகுது. ம் ம்
பாப்பா அதை பாருங்க, பாப்பா அதை பாருங்களேன். இது இருக்குல்ல, இது ஏற்கனவே இவ்வளோ பெருசா இருந்துச்சு. அது மாதிரி அவ்வளோ இருந்துச்சு. இங்க வந்து வீடு கட்டுறாங்கன்னு இது இங்க இவ்வளோ பெரிய பாம்பு இருந்துச்சு. அது அப்புறம் வந்து அவங்க
பாம்பு எப்படி அவ்வளோ பெருசு இருந்திருக்கும்?
கொத்தி இவ்வளோ பெருசாக இருந்துச்சா, அவங்க வந்து ஜேசிபி வச்சு இது உடச்சிட்டாங்க.
ஆ
அதனால அங்கே அந்த வீட்டுக்குள்ளே பாம்பு போச்சு. அதனால அவங்க வந்து பாம்பு கொத்திச்சு அவங்கள. அதனால ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போய் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கதை சொல்லிட்டான்.
நான் டிஸ்டர்பே ட்ரெஸ் எல்லாம் வேணாம், அப்படியே வாங்க.
புளியாங்க பிடிக்க போகிறாங்க வண்டி மேலே ஏறி
பாத்துப்பா.
ஆ
வாட்டுவாங்க, எல்லாம் ஒன்றும்
இல்ல பாருங்க, பாத்துவாங்க. பாருங்க, நான் விழுது பாருங்க, அப்படி விழுது பாருங்க.
விழுந்துட்டு.
கீழே பாரு.
ஆ ஒன்று நல்லா குளுக்குங்க. ஆ குளுக்குங்க குளுக்குங்க.
ம் விழுந்துருக்கு பாரு.
ஆ ஓகே.
இங்கே பாரு, கீழே பாரு எல்லாத்தையும் எடுங்க எல்லாம். ஏ குட்டிஸ் எடுங்க எல்லாம்.
இழுத்து இருக்குங்க, இங்கே வந்து இருக்குங்க.
புளியங்காய் சாப்பிடணும். இந்த பாருங்க, புளியங்காய், புளியங்காய்.
ஒரு பை எதாவது எடுத்துட்டா.
பையிலையே போய் திறங்க, திறங்க, திறணும்.
இரு இரு, போடு எல்லாத்தையும்.
இதுக்குள்ள போட்டுடலாம், இதுக்குள்ள போட்டுடலாம்.
பா.
பயங்கரமான பையா இருக்கு, வேண்டாம்.
நான் எடுத்துட்டேன்.
பையே
கையில் கொடு. வீட்டில் போயிட்டு பிரிச்சுக்கலாம்.
கூடி தான் இருக்கு. டிக்கில போட்டுண்ணா.
ம்.
டிக்கி திறங்க, கொடுங்க, சாவி கொடுங்க.
வண்டியில் இருக்கு. இந்தாடா இது. இந்தா இது, இது.
அதெல்லாம் நல்லா இல்லை பாப்பா.
எடுறா, வீட்டில் போய் பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
யாய் திறந்துட்டேன். உள்ளே ஏதோ பை இருக்கே, அவசரத்திற்கு வச்சிருக்காங்க போல.
போடு.
உள்ள காசு இருக்கு. ஆ, பையெடு, பையெடு.
இதுல போடு, பையில போடு, பை தர.
ஆ, உள்ள வை பைய. உள்ள அப்படியே வைடா.
எப்படி?
அப்படியே. ஆ.
ஏ ஒழுங்கா வைடா.
எப்படியா?
வராது. சரி.
விரிச்சு வை. பை விரிச்சு வைடா.
ஏ கொடு.
அவ்வளோதான். ம்.
போடுங்கப்பா.
ம்.
இதுதான் பையன் மாதிரியே இருக்கும்.
சரி வாங்க போனால் வண்டியில் வண்டி எடுத்துக்கிட்டு ஆள் ஆள் ஒவ்வொரு ஸ்லைம்
<laughs>
வண்டியில போறோம்.
பாட்டில் வாங்கியிருக்கோம்.
எந்த இருக்கு?
நான் இது எடுத்திருக்கேன், பாப்பா இது எடுத்திருக்கா.
நான் இது.
ஒழுங்கா காமி. நீ உந்து காமி.
இந்த பாருங்க.
பாலு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூ வீடியோ வர இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Risha Riya channel subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.